அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில். இது மிகப்பெரிய ஸ்தலமாக இருக்கிறது. எல்லா சன்னதிகளையும் வைத்துள்ளார்கள். அருகாமையில் குளமும் இருக்கிறது. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன். தரையெல்லாம் வந்து கிரானைட் போட்டிருக்காங்க. இதோ வழித்துணை விநாயகர். இது வந்து பக்த ஆஞ்சநேயர். இதில் இருக்கிறவங்க. இதில் இருக்கிறவர் வந்து பிரசன்ன வெங்கடேஜலபதி இவங்க. இதுதான் அந்த ஸ்தலம்னு சொல்லுவாங்களே, தூண். பல சன்னதிகள் இருக்குது, படங்கள்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் பாலமுருகன். நல்லா இருக்குது. இது கீழே தோண்டும் போது கிடச்சிது, அதனால் இந்த இடத்துல கட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாலமுருகன் வேலைப்பாடுகள்லாம் சமீபத்தால் கட்டினது தான் இதெல்லாம். இந்த காவடி எடுக்கிறது அதெல்லாம் வச்சுருக்காங்க. படங்கள்லாம் இருக்குது. இது விநாயகர் மூஞ்சூர் வாகனம். இங்கேயும் வந்து இது வச்சுருக்கிறாங்க. அப்படியே அப்படியே வெளியே போகிறதுக்கு வழி இருக்குது. இது தணிகாச்சலம் நகர், பிரகாஷ் நகர் இந்த ஏரியா. இது ஐயப்பன். இதெல்லாம் இது வச்சுருக்காங்க. இதுதான் பார்த்தேன் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோயில். சேலை இது இருக்குது, சேவல், மயில் எல்லாமே இருக்குது. இதுவும் காவடி எடுக்கிறது, காவடி எடுக்கிறது போல் வச்சுருக்காங்க. நல்லாவே கட்டியிருக்காங்க, சிறப்பாகவே இருக்குது. முருகன் சன்னதிங்கிறதுனால மயில் வச்சுருக்காங்க. எல்லா சன்னதியும் இதுவும் இருக்குது. நவகிரகம் வச்சுருக்காங்க. இங்கே தான் அந்த குளம் இருக்குன்னு சொன்னாங்க. பார்க்கலாம், குளத்தை பார்க்கலாம். ஓ, சுற்றி வர்றது குளம். பக்கத்தில் பாதை இருக்குது. பெரிய மிகப்பெரிய குளம் இருக்குது. சுற்றி வராங்க நிறைய பேர், பார்க்கறதுக்காக வச்சுருக்காங்க. பெரிய குளம் இருக்குது, தண்ணி இல்லை. ஆனால் மிக பெருசாக தான் இருக்குது. சரி சரி, நிறைய பேர் நடைப்பயிற்சி பண்ணுறாங்க. எந்த வழியாக வந்து பண்ணுறாங்கன்னு தெரில. சரி, அதோட நிறுத்திடலாம். சரி.